வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எலுமிச்சம் பழம் மிக மிக எளிதில் நமக்கு விலை குறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு பழம். ஆனால் அதில் அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. உயர்தர ஊட்டச்சத்துக்களான கால்சியம், பொட்டாசியம் மற்றும் நார்ச்சத்துக்கள் எலுமிச்சம் பழத்தில் இருக்குது. மேலும் இதில் விட்டமின் ஏ, விட்டமின் சி, அப்புறம் இரும்புச்சத்தினுடைய பயன்களுமே இருக்குது. எலுமிச்சம் பழத்தினுடைய மருத்துவ நன்மைகள் என்னென்ன, அதுக்கு காரணமாக என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் அதுக்கு பக்கபலமாக இருக்குது அப்படின்ற தகவல்களை விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் விடுபடுவதற்கு டெய்லி ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். தினமும் எலுமிச்சை சாறு பருகி வரும்போது எலுமிச்சையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி அதிகம் இருக்கிறதால இது ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை உற்பத்தி பண்ணும், ரத்த வெள்ளையணுக்களினுடைய எண்ணிக்கையை உற்பத்தி பண்ணும். குறிப்பாக நமக்கு ரத்த அழுத்தம் வராமல் பாதுகாத்துக்கும். ஏன்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சம் பழத்தில் பொட்டாசியம் சத்து இருக்கிறதால இது மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக நமக்கு தூண்டும். அதனால் நரம்புகளில் வந்து எந்த விதமான அடைப்பும் தடையும் இல்லாமல், இறுக்கங்களும் எதுவும் இல்லாமல் அந்த இறுக்கங்கள் எல்லாத்தையுமே தளர்த்திடும். இதனால் பிபி பிரச்சனை வந்து விடுபடலாம். ஏன்னா பிபி ப்ராப்ளம் அப்படின்றது நரம்புகள் வந்து இறுக்கங்களாக தென்படக்கூடிய பிரச்சனை. நரம்புகள் இறுக்கங்களாக தென்படும் போது உடல் உள்ளுறுப்புகளுக்கு ஆக்சிஜன் வந்து சப்ளை பண்ண முடியாது, ரத்த ஓட்டமும் சீரான அளவில் பாயாது. இதனால் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் கிடைக்காததால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி அபாயம் எல்லாம் ஏற்படலாம். அதனால் பிபி ப்ராப்ளம் எல்லாம் இல்லாமல் இதயத்தை எல்லாம் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம அந்த ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த உயர் ரத்த அழுத்தத்தை குறைத்துக் கொள்வதற்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். தினமும் நம்ம ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு குறைக்க முடியும். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். எனவே நீங்கள் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அதை நீங்களே பார்ப்பீங்க. ஒரு சில மாதங்கள் அல்லது ஒரு சில வாரங்களுக்கு அப்புறம் உங்களுடைய உடல் எடை குறைந்து கொண்டே வரும். அந்த அடி வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்புகளும் வந்து குறைந்து கொண்டே வரும். இதை நீங்களே கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. எலுமிச்சை ஜூஸ் என்ன பண்ண முடியும்னா அந்த நீர் சத்து நார் சத்து கொண்டு இருக்கிறதால உங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி அதிக உணவுகளை சாப்பிடாம கண்ட்ரோல் பண்ணும். ஏற்கனவே இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடும். ஸோ ஆற்றலாக மாற்றிறதால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் இந்த வழியில தான் ஹெல்ப் பண்ணும். தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ தொண்டை வலி ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நுண்ணுயிர் தொற்றுகள், அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நம்மளோட தொண்டையில் ஏற்பட்டிருக்கும். இதனால் சளி, இருமல், சாதாரணமான இருமல்னு கிடையாது, வறட்டு இருமல் கூட ஏற்படும். இந்த மாதிரி தொண்டை வலி, தொண்டை புண், தொண்டை கோளாறுகளை தீர்க்கணும்னா உயர்தர கிருமி நாசினிகளை நம்ம அங்கே செலுத்தணும். ஸோ நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். எலுமிச்சை ஜூஸ் உயர்தர கிருமி நாசினி. இதனால் நீங்கள் வாய் கொப்பளிச்சாலோ அல்லது அந்த எலுமிச்சை ஜூஸில் வந்து நீங்கள் தொண்டையில் படக்கூடிய அளவுக்கு விழுங்குனீங்க அப்படின்னா கூட அது உங்களுடைய அந்த உயர்தர கிருமி நாசினிகளால் அந்த இன்ஃபெக்ஷன்ஸை எதிர்த்து போராடி அதை அழிச்சிறதால தொண்டை வலி, தொண்டை கோளாறு, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லாமல் தொண்டை புண் இல்லாமல் நமக்கு தீர்வு கிடைக்கும். எலுமிச்சை ஜூஸ் ரத்த கொதிப்பை குறைச்சி நம்மளை வந்து ஓய்வளிக்குது. நமக்கு வந்து அதாவது நம்மளை எப்போதுமே புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது ரத்த கொதிப்பை நமக்கு கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நம்முடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கும். எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மன அழுத்தத்தை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதாவது நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நம்ம சிந்திக்க ஆரம்பிப்போம். மூளை நரம்புகளுக்கு ரத்த ஓட்டம் வெகுவான அளவில் பாய ஆரம்பிக்கும். உடலுக்கும் ரத்த ஓட்டம் பாய ஆரம்பிக்கும் போது ரத்த கொதிப்பெல்லாம் நமக்கு குறைஞ்சி எந்த ஒரு வேலையுமே சுறுசுறுப்பாக செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கு தான் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கணும். செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நம் உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும் அப்படின்றது நமக்கே தெரியும். எனவே தினமும் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அது நம் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் வெளியே கொண்டு வந்து செரிமான பிரச்சனையே இல்லாமல் நம்மளை பாதுகாக்கும். இப்போ செரிமான பிரச்சனை நமக்கு ஏற்படுது அப்படின்னா நீர் சத்தும் நார் சத்தும் நம்ம குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செரிமான மண்டலம் அதுக்கு நீர் சத்தும் நார் சத்தும் கிடைக்கும் போது குடல்களில் மலம் தங்கி போகக்கூடிய பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், இந்த வயிற்று வலி, வாயு பிரச்சனை இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு, குறிப்பாக மலச்சிக்கல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். மூட்டு வலி குணப்படுத்தி எலும்புகளை பலப்படுத்தக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். தினமும் நீங்கள் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து உங்களை விடுபட வைக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, இந்த மாதிரி எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கூட உங்களுடைய எலும்புகளை பலப்பெற வைக்கிறதுக்கு இப்போ இருந்தே நீங்கள் எலும்பு ஜூஸ் எடுத்துக்கலாம். வயதானவர்களும் தினமும் ஒரு டம்ளர் எலும்பு ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது மூட்டு வலி சார்ந்த பிற எலும்பு பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். பிஹெச் அளவுகள் கரெக்டான லெவலில் உங்களுக்கு இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் அமில பண்புகள் அதிகரிக்கும் போது அது நமக்கு உடல்நல குறைவை வந்து ஏற்படுத்திடும். இப்போ எலுமிச்சை ஜூஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவை நமக்கு வந்து நீக்கிடும். ஸோ அதனால் பிஹெச் ப்ராப்ளம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். கல்லீரல் பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது எலுமிச்சை ஜூஸ். குறிப்பாக எலுமிச்சை சாறு வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வந்து அழிச்சிரும். இதனால் கல்லீரல் வந்து சுத்தமடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விரைவில் நம்ம தீர்வு காணுவோம். ஏன்னா நம்மளுடைய உடல் உறுப்புகளில் நமக்கு கல்லீரல் வந்து கொழுப்புகளை உற்பத்தி பண்ணும். அதனால் தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாமே நம்ம மது அருந்தக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நான்வெஜ் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா கல்லீரலில் கொழுப்பு சேர்ந்துரும், கிருமிகள் வந்து ஃபார்ம் ஆகிடும், கழிவுகள்லாம் தேங்கிடும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வெளியேற்றிட்டு நம் உடல் உறுப்புகள்லேயே முக்கியமான மீண்டும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய உறுப்பாக இருக்கக்கூடிய கல்லீரலை முறையான அளவில் பராமரிக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் அதுக்கு வந்து துணை புரியும். மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவர்கள் எலுமிச்சை ஜூஸ் வந்து தினமும் ஒரு டம்ளர் அப்படின்ற அளவுகளை எடுத்துகிட்டு வரும்போது செரிமானம் மேம்படும். குடல்களில் மலம் இறுகி போகக்கூடிய அந்த பிரச்சனை வந்து சரி பண்ணப்பட்டு கழிவுகள் வந்து முறையான அளவில் வெளியேற்றப்படும். மலச்சிக்கல் பிரச்சனை வந்து உடனடி நிவாரணம் கிடைக்கிறதுக்கெல்லாம் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். சர்மம் சார்ந்த பிரச்சனைகளை நீக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ். ஸோ இப்போ நமக்கு வந்து தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், கண்களில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், அதே போல் பிளாக் சர்க்கிள்ஸு, பிளாக் பிம்பிள்ஸு, முகப்பருக்கள், இது எல்லாத்தையுமே நமக்கு நீக்கி நம்மளுடைய சர்மம் வந்து வறண்ட தோற்றம் இல்லாமல் இளமையான ஒரு தோற்றத்தை கொடுத்து சுருக்கங்கள் எதுவும் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு எலுமிச்சை ஜூஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை நீக்கிட்டு சருமத்திற்கு கோலோஜன் உற்பத்தியை ஊக்குவிக்குது. கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் ஊக்குவிக்கப்படும் போது ரத்த ஓட்டம் சருமத்தில் சிறப்பான அளவில் பாய ஆரம்பிக்கும் போது ஸோ நமக்கு எந்த விதமான சருமம் தொடர்பான பிரச்சனையுமே இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை கொடுத்து சரும அழகை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நுரையீரல் தொற்றுகளை எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு குறைக்கிறதால சுவாச புத்துணர்ச்சி நமக்கு கிடைக்கும். சீரான சுவாசத்தை நம்ம பெறுவோம். நுரையீரல் எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். மூச்சு திணறல், ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நம்ம விடுபடலாம். எலுமிச்சம் பழத்தில் உடலுக்கு தேவையான விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. இது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இதன் மூலமாக நமக்கு சாதாரணமான நோய்களாக ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சளி, இருமல், காய்ச்சல், தலைவலி இது எல்லாமே குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுக்கிறதுக்கும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். இதனால் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே வலுப்படுத்திக்கலாம். தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் பருக்கும்போது சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவது நமக்கு தடுக்கப்படும். ஸோ கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாமும் தடுக்கலாம். ஃபார்ம் ஆகிரக்கூடிய கிட்னி ஸ்டோன்ஸையும் நம்ம கரைத்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிக் கொள்ளலாம். அதுக்குமே எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் கிட்னி ஸ்டோன்ஸ் இல்லாமல் நீங்கள் கழிவு நீக்க மண்டல வேலையை சிறப்பாக செஞ்சுக்கணும். சிறுநீரகம் வந்து தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யணும். சிறுநீரகத்தில் வந்து எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸ், தொற்றுகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இது போல் நிறைய நன்மைகளை பெறணும் அப்படின்னா உடல் பருமன், கொலஸ்ட்ரால், அதிக எடை இருக்கிறவங்க, நீரிழிவு வியாதியால் அவதிப்படுபவர்கள், வயிற்று வலி, வயிற்று உப்புசம், நெஞ்சு வலி, கண்கள் சார்ந்த பிரச்சனை, இது எல்லாத்தையுமே கொண்டு இருப்பவர்களாம் தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டு அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.